Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை இன்றுமே நிரந்தரம் ஒரு தான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்களில் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அன்னதானம் விட்டு மக்கள் மனிதல என்றுமே பசுமையான நினைவுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது கேப்டன் ஐயா அவருடைய நினைவு என்றும் வாழும் இன்றும் வாழும் வென்று வாழும் சொல்லி அவருடைய நினைவுக்குள்ள போகலாம் அவருடைய நினைவு இந்த மாதத்துல வருது அவருடைய குரு இந்த மாதத்துல பண்ண போறாங்க அந்த குரு பூஜையில அவர் என்னென்ன ஆசைப்படுறாரு என்னென்ன விஷயங்கள் கேட்கிறாரு அப்படிங்கறத அவருடைய ஆத்மாவை தொடர்பு கொண்டு நம்ம கேட்போம் அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு கிடையாது தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு அவருடைய நினைவு என்றும் வாழும் இன்றும் வாழும் சொல்லி அவருடைய நினைவுக்காக இந்த நிகழ்வை பரிசா கொடுக்கிறோம் வாங்க அவருடைய ஆத்மா என்ன விஷயம் கேட்கிறாங்க அப்படிங்கறத நிகழ்வுக்குள்ள போய் பார்க்கலாம் ஹாய் வணக்கம் மதிப்புக்குரிய விஜயகாந்த் ஐயா உங்களுடைய ஆன்மா இருக்கா கேப்டன் ஐயா அவருடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்க ஐயா உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்க ஐயா உங்களுடைய ஆன்மா பயணிக்கும் இடம் எது உங்களுடைய குரு பூஜில உங்களுடைய குரு விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயம் என்ன விஷயம் உங்களுடைய குருபூஜில நீங்க ஆசைப்படுற விஷயம் என்ன விஷயம் நீங்க ஆசைப்படுற உங்களுடைய இறுதி ஆசை என்ன ஐயா உங்களுடைய இறுதி ஆசை என்ன நீங்க மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன நீங்க மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன இப்ப ஈயாக என் மேல அமர்ந்திருப்பது நீங்களாம் இப்ப ஈயாக மாறி என் மேல அமர்ந்திருப்பது நீங்களாம் ஆத்கில் நீங்கள் எத்தனை ஆத்மூலகில் நீங்கள் எத்தனாவது நிலையில இருக்கீங்க ஆத்மூலகத்தில் நீங்க எத்தனாவது நிலையில இருக்கீங்க ஆத்மூலகத்தில் நீங்க இருக்கும் நிலை எந்த நிலையில் உங்களை வணங்கும் மக்களுக்கு நிச்சயம் துணை இருப்பீங்களா உங்களை வணங்கும் மக்களுக்கு நிச்சயம் துணை இருப்பீங்களா உங்களுடைய ஆத்மா தெய்வ பலத்துடன் துணை இருக்குமா நீங்க இன்னைக்கு வர காரணம் என்ன ஈ இன்னைக்கு நீங்க வர காரணம் என்ன ஈயாக வர காரணம் என்ன நீங்க விரும்பி வணங்கிய பெருமாளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்ததா Surajari. Ya, pokoknya kami akan Ya, pokoknya kami akan உங்களை வட்டமிடும் அந்த கர்டர் யார் உங்களை வட்டமிடும் அந்த கர்டர் உங்களை வட்டமிடும் அந்த கர்டர் யார் உங்களை வட்டமிடும் கர்டர் யார்

பேச வார்த்தை பேச வார்த்தைகளை தரிசனம் கொடுத்த உங்களுக்கு நன்றி நீங்கள் ஆத்மா சாந்தி அடையணும் நீங்க ஆத்ம உலகத்தை பத்தி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்க ஆத்ம உலகத்தை பத்தி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க Thank you. மக்கள் ஆத்மலோகத்தை பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க கந்தவர் அவர் யார் கந்தவர் யார் அவரை வழிபட்டால் எந்த மாதிரி மாற்றங்கள் நமக்குள்ள ஏற்படும் ஐயா கந்தவரை எப்படி வழிபட வேண்டும் உங்களை உங்களை வழிபடணும் விஜயகாந்த் அவர்களை வழிபடணும் எப்படி வழிபட்டால் பலன் கிடைக்கும் உங்களுக்கென்று ஏதாவது மந்திரம் இருக்கா விஜயகாந்த் ஐயாவை வணங்குவதற்கென்று ஒரு விஜயகாந்த் ஐயாவை வணங்குவதற்கு ஒரு மந்திரம் இருக்கா உங்களுக்கு உங்கள் அருளை பெற ஏதாவது மந்திரங்கள் இருக்கா ஏன்னா நீங்கள் வாழ்நாட்களில் நிறைய புண்ணியங்கள் செய்து ஒரு உயர்நிலை ஆத்மாவாக புண்ணிய ஆத்மாவாக இந்த பூமியில் வளம் வந்துட்ருக்கீங்க உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய சக்திகள் இருக்கும் நீங்களும் கடவுளுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க மக்களுக்காகவும் செஞ்சுருக்கீங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை வழிபடும் முறைகள் இருக்கும் கண்டிப்பாக எப்படி வழிபட வேண்டும் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும் நடிகர் விஜய் அவர்களை பற்றி நடிகர் விஜய் அவர்களை பற்றி என்ன சொல்ல ஆசைப்பட உங்கள் குரு பூஜில யார் யார் கலந்துக்கணும் உங்களுடைய குரு பூஜையில யார் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க யார் யார் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க உங்களுடைய குரு யார் யார்

உங்கள் நினைவு உங்கள் நினைவு நாள்ல உங்க வீட்ல எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும் உங்கள் நினைவு நாள்ல உங்க மாதிரி பூஜைகள் செய்யணும் உங்க வீட்டுல உங்களுக்கான பூஜைகள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க உங்களுக்கு படையல்ல எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும் உங்கள் நினைவு நாள் படையல்ல எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வைக்கணும் நீங்க விரும்பி அந்த நறுமணத்தை அந்த உணவை ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஒரு வருடம் உங்கள் வரை உங்கள் மறைவு முடிந்து ஒரு வருடம் ஆயிடுச்சு இந்த ஒரு வருடத்தில் உங்களுடைய ஆத்மா நினைத்து இயங்கக்கூடிய விஷயம் என்ன விஷயம் ஒரு வருடம் உங்களை மிஸ் பண்ணுறாங்க மக்கள் எல்லாருமே உங்கள் குடும்பத்தாரும் மிஸ் பண்ணுறாங்க நண்பர்களும் மிஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு வருடத்தை கடந்து வந்திருக்க உங்களுடைய ஆத்மா அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அவங்க எல்லாருக்கும் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன உங்கள் குரு பூஜை

உங்களது மகன்கள் திருமணத்தை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுடைய திருமணம் எப்போ நடக்கும் அவங்களுடைய திருமணம் எப்போ நடக்கும் அந்த திருமணத்திற்காக நீங்க அவங்களுக்கு என்ன வாழ்த்து சொல்ல போறீங்க உங்களுடன் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம் இன்று உங்களை கண்டதில் எனக்கும் மகிழ்ச்சி இந்த ஒரு தரிசனம் என் வாழ்நாட்களில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இயக்கம் மீண்டும் தொடரும் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா நன்றிகள் கோரி விடைபெறுகிறோம் மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அதில் வாக்கியம் கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் நன்றி வணக்க மக்களை இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காகவும் அவருக்காகவும் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான படைப்புன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம்